Welcome to SVT Cars. நான் உங்கள் மாதேஷ். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி WAGONR இருக்குங்க. மாருதி WAGONR. இது பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. சென்னை நம்பர் தான், ஆனால் வண்டி தெளிவாக இருக்குங்க. 2010, 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாம் வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. நாலுமே போட்டு கொஞ்சம் தான் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. வாங்க அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. அப்படியே டயர்லாம் காமிங்க. 4 power window, power steering, AC மட்டும் இதில் பார்க்குற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் பார்க்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Seat cover, cut mat, full mat எல்லாம் தெளிவாக இருக்குங்க. 4 டயர் ஒரே மாதிரி இருக்கும். ஆவரேஜாக ஒரு 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VXI petrol வண்டி, தெளிவாக இருக்கு வண்டி. வண்டி Originality இருக்குங்க. இன்ஜின் ரூம் காமிங்க, சுத்தமாக இருக்குது. ஃபேஸ்ட்டில் ஒரிஜினல் ஃபேஸ்ட்டு, ஒரு ஆயில் லீக்கேஜே எதுவும் இருக்காது. இன்ஜின் தெளிவாக இருக்குது. 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது 2025 11வது மாதம் வரைக்கும் இருக்குதுங்க. வண்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு ஒர்க் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய்ங்க. நெகஸ்பிள் பண்ணி கொடுக்கலாம். வாங்க, நேரில் வாங்க. அடுத்து இந்த வண்டி பார்ப்பாங்க. இது 2007ங்க. 2007 ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 1,40,000 ஓடி இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கண்டிஷன் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. இதுவுமே எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி 27 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. இது வண்டி தெளிவாக இருக்குது. இது வந்து வாங்க அப்படியே வண்டியில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து எல்ஜிபி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி Originality இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இருக்காது. தெளிவாக இருக்குது பாருங்கள். இது LXI வேரியண்ட்டுங்க.
க்ளோஸ் பண்ணு. அப்படிதாங்க, சுத்தமாக இருக்கும். எந்த வண்டி அடிவர் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, Originality யாக இருக்கும். இப்போ ரெண்டு வண்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி ரெண்டுமே நல்லா இருக்கும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஸ்கோர் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபாய்ங்க. நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். வண்டி ரெண்டுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேரில் வாங்க, ரெண்டு பேசி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.